நேற்றிலிருந்து நாம் தமிழர் கட்சி மீது ஒரு விமர்சனம் வைக்கப்பட்டு தீவிரமாக வைக்கப்பட்டு வருகிறது. அது என்னன்னா, ஒரு தண்ணீர் குடுவை வாட்டர் பாட்டிலில் வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய vivasayi chinnam ஒட்டப்பட்டிருக்குது. அப்போது இந்த அது ஒட்டப்பட்டிருக்கு, அது ஒரு புகைப்படமாக பரவுது. இந்த புகைப்படத்தை எடுத்துக்கொண்டு திமுக ஊப்பிகள்லாம் திமுக காரங்கள்லாம் பாருங்க, சீமான் வந்து தண்ணீர் விற்கக்கூடாதுன்னாரு, இன்னைக்கு பாருங்க அவங்க சின்னத்தை போட்டு விற்பனை செஞ்ச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போது நாம் தமிழர் கட்சி மேனுஃபேக்சர் பண்ணி விற்கிதா? அப்போ தண்ணீரை விற்கிதா? சீமான் தண்ணீரை விற்கக்கூடாது என்று சொன்னார், இன்றைக்கு விற்கக்கூடிய இடத்திற்கு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க சின்னத்தை போட்டு விற்கிறாங்க. இதுதான் உங்களுடைய கொள்கையா, இதுதான் உங்களுடைய கோட்பாடா அப்படின்னு பொங்கிட்டாங்க பல பேர். எப்பப்பா எவ்வளோ அக்கறை. சரி, இது உண்மையிலே என்ன நடந்துச்சு? உண்மையிலே நாம் தமிழர் கட்சி மேனுஃபேக்சர் பண்ணுதா? அப்படி மேனுஃபேக்சர் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம வீட்டுக்கு ஒரு 500 பாட்டில் அனுப்பிச்சி விடுங்க அப்படின்னு சில பேர் எதிர்பார்ப்போடு இருப்பீங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லை. உண்மையிலே பண்ணுதா? இப்படி பின்னணி என்ன, எதனால் இந்த மாதிரி பகிரப்படுது, இது எடிட்டிங் பண்ணப்பட்டதா அப்படின்ற பற்றி கொஞ்சம் விரிவாக பேசலான்றதுக்காக தான் இந்த பதிவுங்க. உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
முதல்ல விமர்சனத்துக்கு பார்க்கறதுக்கு முன்னாடி விமர்சனம் ஏன் வைக்கிறார்கள் என்பதை நம்ம முன்னாடி பார்க்கணும். அதற்காக இந்த தண்ணீர் குடுவைகள், வாட்டர் பாட்டில் இருக்கு பார்த்தீங்களா, அதில் வந்து தண்ணீரை போட்டு விற்கிறது, தண்ணீர் விற்பனை செய்வதை வந்து ஆனால் சீமான் அவர்கள் கடந்த காலத்தில் எப்படி கடுமையாக எதிர்த்து விமர்சனம் செய்து பேசியிருக்காருங்கிறத நீங்கள் கேட்டுக்கணும், பார்த்துக்கணும், புரிஞ்சுக்கணும். அதனால் அந்த வீடியோவை போட்டு விட்றேன், நீங்கள் பாருங்கள். அதை காணொலி பார்த்த பிறகாக நான் சீமான் அவர்கள் ஏன் சொல்கிறார் என்பதற்கான நோக்கங்கிறது உங்களுக்கு புரியும். பாருங்கள், அதுக்கப்புறம் நம்ம விரிவாக பேசலாம்.
இப்ப போத்தல் அடைச்சு விற்கிறீங்க, அக்குஃபனா கிண்ணோ மின் இதெல்லாம் விற்கிறீங்க. எத்தனை ஆண்டுக்கு வித்துருவீங்க? எத்தனை ஆண்டுக்கு வித்துருவீங்க? தாயின் மாரில் நீங்க பால் குடிக்கலாம், அது இயற்கை. மாறை அறுத்து ரத்தம் குடிப்பது எவ்வளவு பெரிய கொடுமையோ, அப்படி தாயின் மாறை அறுத்து ரத்தம் குடிக்கிறதா அந்த போத்தல் அடைச்சு தண்ணீரை விற்கிறது. எத்தனை காலத்துக்கு? இன்னொரு 10 ஆண்டுக்கு வித்துருவியா? வித்துருவியா? இப்ப 300 அடி 400 அடிக்கு கீழே போயிருச்சு தண்ணீர். அதுக்கப்புறம் எங்க இருந்து வரும் தண்ணீர்? யார் கொடுப்பா? ஒரு குடம் தண்ணீர் எங்க ஊர்ல 50 ரூபா. ஒரு குடம் தண்ணீர் என்ன வருமானம் இருக்கு எங்க கிராமத்துல? ஒரு குடம் தண்ணீர் 50 ரூபாய்க்கு வாங்கி அதுல குளிப்போமா, குடிப்போமா, சமைப்போமா, எங்க வீட்டுல இருக்க ஆடு மாடுகள் கோழிகளுக்கு தண்ணி கொடுப்போமா? எப்படி வாழ்வது? யாருமே அதை சிந்திக்கல. 800 கோடி மக்கள் உலகத்துல, 100 கோடி மக்களுக்கு தான் குடிநீர் இருக்கு. மீதி எப்படி வாழ்றது? எதை பற்றியுமே கவலைப்படாத வர்த்தக உலகம். சந்தை பொருளாதாரத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு தேசத்தில் மக்களும் ஒரு பண்டம் தான், விற்பனை பண்டம் தான். என்னைக்கு இந்த தேசம் தற்சார்பு பசுமை தாய்மை பொருளாதாரத்தை கையில் எடுக்குதோ அன்னைக்கு தான் இந்த நாடு வாழும், வளரும். அது வர வளராது.
நீரை விற்பனை செய்யக்கூடாது, ஏனென்றால் பெரும் பெரும் முதலாளிகள் அந்த நீரை உறிஞ்சி எடுத்துக்கிறாங்க. அப்போ எளிய மக்களுக்கு தண்ணீர் போய் சேர மாட்டேங்குது. இங்கே தண்ணிங்கிறது வந்து மக்களுக்கு மட்டுமான இல்லை, மனுஷனுக்கு மட்டுமான இல்லை, உலக உயிர்களுக்குமான ஒரு தேவையாக இருக்கிறது அப்படின்றத நட்சிமார்கள் ரொம்ப விளக்கமாக பல மேடைகளை பேசியிருக்காங்க. ஒரு துணுக்கு தான் உங்களுக்கு நடத்து காமிச்சது இப்போ. சரி, ஒரு பக்கம் இருக்கட்டும். சரி, இப்படி பேசின நாம் தமிழர் கட்சி, இப்படி பேசின அண்ணன் சீமான், அவங்க கட்சிக்காரங்க சின்னத்தை போட்டு விற்பனை செய்கிறாங்களே, மேனுஃபேக்சர் பண்ணுறாங்களே, உற்பத்தி செய்கிறாங்களே, இது எப்படி பார்க்குது அப்படின்னு சொல்லி பதிவு போடுறாங்க. அதாவது இப்போ என்ன நினைச்சேன் உண்மையிலேங்க, மதுரையைச் சேர்ந்த நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில வீரத்தமிழ் முன்னணி பொறுப்பாளர் சதீஷ்குமார் அவருடைய தம்பி வினோத்குமார் அவருடைய திருமண நிகழ்ச்சியில் விருந்திற்கு சாப்பாடு பரிமாறும்போது அந்த விருந்திற்கு தண்ணி வைப்பாங்களா, அப்போ தண்ணி வைக்கும் போது தான் அந்த வாட்டர் பாட்டில் வைக்கப்பட்டிருக்கிறது. அப்போ எடுக்கப்பட்ட புகைப்படம் தான் அது. அப்படி அந்த புகைப்படம் எப்படி, அந்த புகைப்படத்தில் எப்படி அந்த சின்ன ஒட்டி வந்தது, மேனுஃபேக்சர் பண்ணுறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. என்ன பண்ணியிருக்காரு, இந்த மாதிரி திருமணம் நம்ம வீட்டில் நடக்குது அப்படின்னு சதீஷ்குமார் அவர்கள், நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில வீரத்தமிழ் முன்னணி பொறுப்பாளர் அண்ணன் சதீஷ்குமார் அவர்கள், நம்ம வீட்டில் நம்ம தம்பியுடைய திருமணம் நடக்குது, ஆயிரக்கணக்கான நபர்கள் வந்து வருவாங்க, உறவினர்கள் வருவாங்க. அப்போ அவங்க மத்தியில் நம்முடைய கட்சியுடைய சின்னத்தை எப்படி கொண்டு போய் சேர்க்கறது அப்படிங்கிறத அவர் யோசிக்கிறாப்புல. யோசிச்சு என்ன பண்ணுறாரு, பதாகை வச்சிருக்காரு, பல பதாகை வச்சிருக்காரு, நிறையா நிகழ்ச்சியில் எங்கெங்கெல்லாம் சின்னத்தை கொண்டு போய் சேர்க்கணுமோ செஞ்சிருக்காரு. ஆனால் ஒரு படி மேலே போய் கட்டாயமாக இந்த மாதிரி நிகழ்ச்சிக்கு வரக்கூடியவர்கள், திருமணத்துக்கு வரக்கூடியவர்கள் சாப்பிட்டு தான் போவாங்க. அப்போ சாப்பிடும்போது நம்ம சின்னம் வந்து அவங்க கண்ணில் படணும் அப்படின்றக்காண்டி தனியாக வாட்டர் பாட்டில் வாங்கியிருக்காரு. எப்போவும் ஆர்டர் சொல்கிற போல் சொல்லி ஒரு இடத்துலேருந்து வாங்கியிருக்காரு. வாங்கி அந்த கம்பெனியுடைய ஸ்டிக்கர்லாம் பிச்சுட்டு தனியாக அவர் ஸ்டிக்கர் அடிக்க சொல்லி, அவருடைய பேரை போட்டு ஸ்டிக்கர் அடிக்க சொல்லி சின்னத்தவுடைய வடிவமைச்சு அப்படியே அந்த ஸ்டிக்கர் எடுத்து ஒட்டியிருக்காரு. ஒவ்வொரு ஸ்டிக்கர்லையும் ஒவ்வொரு வாட்டர் பாட்டிலையும் ஒட்டி தான் இந்த மாதிரி சாப்பிட்ற இடத்துல வச்சுருக்காங்க. விருந்து சாப்பிட்ற இடத்துல வச்சு அதுதான் பரப்பப்படுது. இது என்னன்னா நல்லா புரிஞ்சுக்கணும் உறவுகளே, நாம் தமிழர் கட்சி இந்த மாதிரி குடுவையில் போட்டு தண்ணி அடித்து விற்கிறத நம்ம ஏற்கலை. ஆனால் இன்றைக்கு நம்முடைய வாழ்வில் எந்த மாதிரி அமைஞ்சிருக்கு, அமையப்பட்டிருக்குங்கிறத நம்ம பார்க்கணும். பேப்பருக்கு இப்போ வைக்கலாம்ல அப்படின்னு கேட்கலாம். அதுக்கு வந்து நேரமாகும். ஒரு பேப்பருக்கு இப்போ தயார் பண்ணுறதுக்கு அது பொருளாதார ரீதியாகவும் காசு கூட. இப்போ என்னன்னா ஒரு வாட்டர் பாட்டில் வாங்கிடலாம், அது ஒரு 3 ரூபா, அது ஹோல்சேல் இருக்கும் ஒரு 3 ரூபா 4 ரூபா இருந்துச்சுங்களேன். ஸ்டிக்கர் எடுத்துக்கிட்டீங்கன்னா 2 ரூபா அதிகபட்சம் வரும். அது அந்த ஸ்டிக்கர் வச்சு விட்டு இந்த ஸ்டிக்கரை ஒட்டி வைக்கிறதுல 5 ரூபா 6 ரூபாவில் ஒரு சின்னத்தை நம்ம பொறிச்சு ஒருத்தவங்க போய் சேர்த்துறோம். ஆனால் ஒரு கப்பு வாங்குறதா இருந்தால் அது வந்து நாட்கள் கூடவாகும், அது தயார் செய்வதற்கு வேலை அதிகம். அதுக்கப்புறம் அது பந்தி பரிமாறும் போதும் சரி கொஞ்சம் அது வேலை மெனக்கடணும், கப்பு வைக்கணும், திருப்பி தண்ணி ஊற்றணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. அப்போது வாட்டர் பாட்டில் வாங்கி ஒரு வாட்டர் பாட்டிலாக வாங்கி வச்சு விட்டோம்னா, ஸ்டிக்கர் மட்டும் விட்டு வச்சுட்டோம்னா எளிமையாக போய் சேர்ந்துடுது அப்படின்றத செலவுகளையும் பார்த்து செஞ்சிருக்காரு. இப்போ இந்த இடத்துல அவர் மீது விமர்சனம் எழுந்திருக்கு. என்னன்னா, நாம் தமிழ் கட்சிக்காரன் வந்துட்டு எப்படி இப்படி பண்ணலாம்? ஏங்க நம்முடைய வாழ்வில் அப்படி தான் அமைஞ்சிருக்கு. இன்னைக்கு நம்ம ஒரு சாலையில் போயிட்டு இருக்கோம், தண்ணி தாகமாக இருக்குது. இப்போ எங்கிட்டு போய் தண்ணி குடிக்க முடியுது? ஏதோ ஹோட்டலில் போய் தண்ணி குடிக்க முடியுமா? ஏதோ ஒரு இடத்துல நிற்கிறோம், ஏதோ பெட்டி கடை இருக்கும், அங்கே போய் தண்ணி குடிக்கணும், வாட்டர் பாட்டில் வாங்கி தான் குடிக்க முடியுது, வேறு வழி இல்லை. அப்படி நிலைமைங்க உள்ள ஆக்கி விட்டாங்க. நாம் தமிழர் கட்சி அதிகாரத்திற்கு வந்தால் தண்ணீரை தடை செய்யும், தண்ணீர் விற்பனையை தடை செய்யும், தண்ணீர் விற்கக்கூடாது அப்படின்னு. இன்னைக்கு அப்படி இருக்கா? இல்லை இல்லை. ஸ்ப்ரிங்கிற நிறுவனத்தை நடத்துவது யாரு? ஏண்டா பீர் ஃபேக்டரி, பீர் கம்பெனி, சாலை ஆலைகள் நடத்தக்கூடிய நபர்களும் இன்றைக்கு அதிகாரத்தில் இருக்கிறார்கள். இதெல்லாம் தெரியுது. இதெல்லாம் நீங்கள் விமர்சனம் பண்ண மாட்டாங்க. திமுக அதெல்லாம் பண்ண மாட்டான். ஏன்னா அவன் கட்சிக்காரங்க இல்லை, அதெல்லாம் பண்ண மாட்டான். லாட்ரி விற்கிறவன்ட்ட கோடி கோடியாக காசு வாங்கி தேர்தல் சந்திப்பாங்க, சிட்டை போடுவாங்க நல்லா, அதெல்லாம் பற்றி பேச மாட்டாங்க. ஒரு சாதாரணவர் அவர் சொந்த காசில், நல்லா கேட்டுக்கணும், சொந்த காசில் நம்முடைய திருமணத்திற்கு வரக்கூடியவர்கள்ட்ட நம்ம சின்னத்தை கொண்டு போய் சேர்க்கணும், நம்ம கட்சியுடைய சின்னத்தை கொண்டு போய் சேர்க்கணுன்ற ஒரு நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காரு. உண்மையிலேயே அது விமர்சனம் ஆயிடுச்சு. அவர் விமர்சனம் ஆகாதுன்னு நினச்சி தான் பண்ணியிருப்பாரு. அது என்ன ஸ்டிக்கர் பிச்சு தான் ஒட்ட போகிறோம், ஸ்டிக்கர் ஒட்டணும்னா சின்னம் போய் சேருது அப்படின்னு நினச்சி பண்ணியிருக்காரு. அது இன்னைக்கு விமர்சனம் ஆகுது. இதை நம்மவர்கள் பெருசாக எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. உறுதியாக சொல்கிறேன், எடுத்துக்க வேண்டிய பெருசாக அவசியம் இல்லை. அவருடைய நோக்கத்தை நீங்கள் பாருங்கள். தன்னுடைய சொந்த காசை போட்டு வாட்டர் பாட்டில் வாங்கி அதில் ஸ்டிக்கரை பிச்சுட்டு சின்னத்தை ஒட்டி கொண்டு போய் சேர்க்கணும்னு நினச்சிருக்காருல, அந்த இடத்தில் அவர் உயர்ந்து நிற்கிறார். ஒரு கட்சிக்காரனாக அவர் ஏதோ அவர் சொந்த காசை போட்டு பண்ணிட்டாரு. இவங்கள மாதிரி மக்கள்கிட்ட இருந்து வரி பணத்தை வாங்கிட்டு திருப்பி மக்களுக்கு நலத்திட்டம் செய்வதில் வந்து அப்பா பேரை போட்டு ஆகுனா கலைஞர் மகளிர் உரிமை தொகை அதுக்கு எதுக்கு எடுத்தாலும் அங்கே அப்பா பேர், எங்கள் அப்பா பேர், எங்கள் அப்பா பேர் எல்லா போட்டும் அப்பா பேர் நிறுவலை. அவர் சொந்த காசு. இவங்க மக்கள் காசு செய்கிறத பார்த்தா அதுக்கே அவனு கேள்வி கேட்க மாட்டேன். அவர் சொந்த காசை போட்டு செய்கிறாருப்பா. அதனால அவரை வாழ்த்துவோம். சதீஷ்குமார் அவர்களை நாம் தமிழர் கட்சி உறவு சார்பாக நம்ம வாழ்த்துவோம். உங்களுடைய எண்ணம், உங்களுடைய செயல் சிறப்பானது. ஏன்னா இனி வரக்கூடிய உறவுகள் வேணால் நீங்கள் இந்த விஷயத்தை தவிர்த்துருக்கலாம். வாட்டர் பாட்டில் நீங்கள் இந்த மாதிரி சின்னத்தை போடாமல் துணிப்பை, இதே போல் கொளத்தூரில் ஒரு நிகழ்ச்சி, இதே போல் ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கு. அந்த நிகழ்ச்சியில் துணிப்பையில் வந்து நாம் தமிழ் கட்சியுடைய விவசாய சின்னத்தை பொறித்து அங்கே வந்து நிகழ்ச்சி வரக்கூடியவர்கள்ட்ட கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம ஊக்குவிக்கிறோம். துணிப்பை இந்த ஒரு விஷயம் சரி, இந்த மாதிரி விமர்சனமாக இருக்கா, சரி இனி தவிர்த்திடலாம் உறவுகள். அதனால் அவரை திட்ட வேண்டியவோ இல்லை அவரை குறைச்சி மதிப்பிட வேண்டிய அவசியம் நமக்கு யாருக்குமே கிடையாது. ஏனென்றால் அவருடைய செயல் போற்றத்தக்கது. சமூக வலைத்தளத்தில் உட்காந்துக்கிட்டு இதர நாள் பதிவு போட்டுட்டு கட்சியை வந்து விமர்சிச்சுட்டு செய்யக்கூடியவர்கள் வந்து பண்ணிகிட்டே இருக்கட்டும், விமர்சனம் செஞ்சுட்டே இருக்கட்டும். அவர் சொந்த கை காசை போட்டு கட்சியை வளர்ப்பதற்காக ஒரு செயலை செஞ்சிருக்காரு. அந்த விடயத்தில் அவர் உயர்ந்து நிற்கிறார். அவருடைய செயல் போற்றத்தக்கது, போற்றத்தக்கது. இனி வரக்கூடிய, இனி அடுத்தடுத்து செய்யக்கூடிய நிகழ்ச்சியில் உறவுகளை நீங்கள் துணிப்பை, வேறு ஏதாவது புத்தகம், வேறு ஏதாவது பரிசு போல் நீங்கள் நம்முடைய சின்னத்தை பொறிச்சு கொண்டு போய் சேர்க்கலாம். சேருங்க. சிறப்பான செயல்பாடு. இதெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு எரிச்சலாகும். இந்த திமுக ஊப்பிகளுக்கெல்லாம் எரிச்சலாகும். என்னன்னா, ஏண்டா நம்ம இத்தனை வருஷமாக கட்சி நடத்துகிறோம், நம்ம கட்சிக்காரங்க ஒருத்தவங்க கூட இப்படி வேலை செய்ய மாட்டானே, சின்ன இப்போ தான் கொடுத்தாங்க, இன்னும் 8 மாதம் இருக்குது தேர்தலுக்கு, அதுக்குள்ளே இவங்க எல்லா கல்யாண நிகழ்ச்சியிலேருந்து எல்லாத்துலேயும் சின்ன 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 கொண்டு போய் சேர்த்துருக்காங்களே. போகிற போக பார்த்தா 2026 நமக்கு அடி இருக்க போலையே அப்படின்னு திமுக தரப்புலேருந்து இங்கே பயம் வந்திருக்கும். வேற என்ன பயம் வந்திருக்கும்? நாம் தமிழர் கட்சிக்காரர்கள் போல களப்பணி செய்வதற்கு தமிழ்நாட்டில் எந்த கட்சியுமே கிடையாது. களப்பணி செய்வதற்கு அப்படி ஈடிணையற்ற களப்போராளிகள் நாம் தமிழர் கட்சியில் இருக்காங்க. அர்ப்பணிப்போடு செயல்படக்கூடியவர்கள் நாம் தமிழர் கட்சியில் இருக்காங்க. அதுக்கெல்லாம் ஒரு சான்று இதெல்லாம் தேவையே இல்லையே. திமுக காரன் செய்வானா? அதை சின்னத்தை போட்டு செய்வானா? இல்லை வேற ஏதாவது போட்டு செய்வானா? செய்ய மாட்டான். அப்படி செய்தாலும் சொந்த காசாக இருக்காது. ஏதோ குவாரிட்ட வந்து கமிஷன் வாங்கின காசாக இருக்கும், செட்டையை போட்ட காசாக இருக்கும், பெரும் பெரும் முதலாளிகள்கிட்ட வந்து மிரட்டி வாங்கின காசாக இருக்கும். செய்கிறாங்களா இல்லையா?
நாம் தமிழ் கட்சிக்காரர்கள் போற்றத்தக்கவர்கள் அப்படின்றதுக்கு இதெல்லாம் ஒரு சில சம்பவங்கள். அதனால் அவரை நாம் விமர்சிக்காமல் அவர் வாழ்த்துவோம். இதே போல் அடுத்தடுத்த நிகழ்ச்சியில் நம்ம உறவுகள் <clears throat> வெவ்வேறு வடிவத்தில் நம்முடைய சின்னத்தை கொண்டு போய் சேர்ப்பதற்கான எல்லா வேலையும் நம்ம செய்வோம் அப்படிங்கிறத இந்த காணொலி வாயிலாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். சதீஷ்குமார் அவர்களுக்கு நாம் தமிழ் கட்சியினுடைய மதுரையைச் சேர்ந்த வீரத்தமிழ் முன்னணி பொறுப்பாளர் சதீஷ்குமார் அவர்களுக்கு தென்னகத்தின் சார்பாகவும் நம்ம உறவுகள் சார்பாகவும் நான் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இது பற்றிய உறவுகளை உங்களுக்கு கருத்து என்னங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.